சனி பகவான் எப்போது சுப மற்றும் அசுப பலன்களை தருவார்? அவரால் வளம் பெறுவது எப்படி? ஆயுள் காரகன், கர்ம காரகன் என அழைக்கப்படுபவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் சாதகமாக அமைந்துவிட்டால் தானாக உங்களின் வேலைகள் சிறப்பாக நிறைவேறிவிடும். வேலைகளை சிறப்பாக செய்து முன்னேற்றத்தை அடைந்துவிடுவார். சனி பகவான் ஜாதகத்தில் எந்த இடத்தில் இடத்தில் அமர்ந்திருந்தால் நன்மை தருவார்? அவர் தரக்கூடிய சுகபோகங்கள் என்ன? சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்பதன் காரணம் என்ன என தெரிந்து கொள்வோம். ஏழரை சனியிலும் சாதக பலனை பெற முடியுமா? ஒருவரின் ஜாதகத்தில் லக்னத்திற்கும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இருந்து எட்டாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் நடக்கக்கூடிய நபர்களுக்கு மீண்டும் மீண்டும் மரணத்தை எதிர்த்து வெற்றிகரமாக திரும்பக்கூடிய நபராக இருப்பார். அதே போல பத்தாம் வீட்டில் சுக்கிரன், சனியின் ஏழாம் பார்வைய சுக்கிரன், நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்க அவருக்கு பாசம், வாகன சுகம் கிடைக்கும். சனி எந்த இடத்தில் இருந்தால் நற்பலன்களை தருவார்? ஆத்ம காரகனான சூரியனின் புதல்வன் ஆயுள் காரகன் சனி பகவான். மிக சரியாக கடமைகளை செய்யக்கூடியவர், பலன்களை தரக்கூடியவர். அதனால் இவரை நீதிபதி என்ற அளவிற்கு கூறப்படுகிறது. சனியின் காரகத்துவம். சனி பகவான் ஒரு சோம்பேறி கிரகம், காற்று ஆதிக்கம் கொண்ட வலிமையற்ற தமோகுணி ஆண் ஆதிக்க கிரகம். பிடித்த நிறம் கருப்பு, பிடித்த சுவை துவர்ப்பு, பிடித்தது இரும்பு, வாகனம் காகம். இவர் மகரம் கும்ப ராசிக்கு அதிபதி மற்றும் மரணத்தின் கடவுள். இவர் உள்ளுணர்விற்கான காரணியாக இருக்கிறார். இதனால் சனியின் ஆதிக்கம் உள்ளவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். சனி பகவான் கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள், அடிமை தொழில், அதிகாரமற்ற வேலை, தரிசு நிலம், இரும்பு தொழில், இயந்திர தொழில் போன்றவற்றை குறிக்கிறது. இவரின் பாதிப்பானது நரம்பு மண்டலம் மற்றும் கால் வலி, முட்டி வலி, பாதம் என வலி பிரச்சனைகளை தருகிறது. இவரது நண்பர்கள் ராகு, கேது மற்றும் புதன். இவரது சுப அமைப்பால் ராகு மற்றும் புதனின் தோஷங்களை நீக்குகிறார். சனி தரும் சுப பலன்கள். இவர் ஜாதகத்தில் சாதகமாக அமைந்து விட்டால் அவருக்கு விரைவாக நல்ல வேலை கிடைத்துவிடும். அவர் தொடங்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் சிறிது உடல் உழைப்பை போட்டாலே அவர் பெரிய லாபத்தை சம்பாதித்து விட முடியும். இவர் தனது மூன்று, ஆறு, பத்தாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் சுப பலன்களை தரக்கூடியவர்.
சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒன்று, இரண்டு, ஐந்து, ஏழு, நான்கு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய வீட்டுகளுக்கு கடுமையான சாதகமற்ற தீங்கு விளைவிக்கும் பலன்களை தரக்கூடியவர். ஏழரை சனி எப்படி உருவாகிறது? சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அவருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியும் அவருக்கு முன் மற்றும் பின் உள்ள ராசிகளுக்கும் ஏழரை சனி நடக்கும். இதன் முறைய விரய மற்றும் பாத சனி என பலனை தருவார். அது மட்டுமல்லாமல் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி அமர்ந்திருந்தால் அவருக்கு அஷ்டம சனியும், நான்காம் இடத்தில் சனி அமர்ந்திருந்தால் அவருக்கு அர்த்தாஷ்டம சனிக்கான பலனை தருவார்.